Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூனிட் 1 யூனிட் 2 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே சொற்றொடர் அப்படின்னா என்ன அப்படின்றத நாம் ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொற்றொடரில் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இந்த மூன்றுமே இருக்கணும். அதுதான் சொற்றொடர். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கண்ணன் பந்து விளையாடினான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் எழுவாய் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா கண்ணன் என்பவர் எழுவாய். அதாவது யார் செயலை செய்கிறார்களோ அவர்கள்தான் எழுவாய். பயனிலை என்பது எந்த செயலானது செய்யப்படுகின்றதோ அதுதான் பயனிலை. இங்கு கண்ணன் பந்து விளையாடுகிறான். அப்போ பயனிலை என்பது விளையாடினான் என்பதுதான் பயனிலையாக வரும். எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் என்ன வருதோ அதுதான் நமக்கு செய்யப்படும் பொருள். அப்போ இந்த இடத்துல செய்யப்படும் பொருள் பந்து. இந்த மாதிரி தான் ஒரு சொற்றொடர் நாம் அமைக்கணும். இதுக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். எப்போவுமே எழுவாய் ஒரு சொற்றொடரின் முதலில் வரும், பயனிலை சொற்றொடரின் இறுதியில் வரும், செய்யப்படும் பொருள் எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் வரும். இது மட்டும் தெரிஞ்சிட்டா போதும், நம்ம ஈஸியாக இதில் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து அப்படின்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ எனப்படும் என்பது நமக்கு கடைசி வரும், அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இரண்டாவது எதை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க, வட்டெழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ வட்டெழுத்து எப்படி இருக்கும்? வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து. அப்போ இதை எப்படி மாற்றுவோம்? வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். நெக்ஸ்ட் பாருங்க, உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். இதுல எப்படி சரியான விடை எழுதணும் அப்படின்னா உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். அடுத்தது பாருங்க, கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இதுல சரியான ஆன்சர் உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்தது பாருங்க, உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். இது நமக்கு சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில். இதற்குரிய கரெக்டான ஆன்சர் கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். அடுத்தது பாருங்க, கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மை ஆகும். இதனுடைய சரியான ஆன்சர் காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி வாய்மை ஆகும். இதுதான் இதற்குரிய கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த இது வந்து வேற சொற்றொடர் கொடுத்துட்டு நமக்கு இது கேட்டிருக்கணும். ஸோ அதனால நான் இங்கே நம்பர்ஸ் கொடுத்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாருங்க, இலக்கிய மேடைகளிலும் இன்று எழுதுவதோடு நான் இதழ்களில் பேசுகிறேன். இதை எப்படி மாற்றணும்னு பாருங்க. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளையும் பேசுகிறேன் அப்படின்னு நம்ம மாற்றணும். அடுத்து பாருங்க, வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இதுதான் இதற்குரிய கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. அதாவது இதற்குரிய கரெக்டான ஆன்சர் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். அடுத்து நிலவு மனதை மகிழ்விக்கும் மாலை. இதற்குரிய கரெக்டான ஆன்சர் மாலை நிலவு மனதை மகிழ்விக்கும். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. இதனுடைய கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான். கணை கொடுது யாழ் கொடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பலால் கொழல். இதுதான் குறளில் உள்ள சீர்களை மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒழுங்குபடுத்தணும். இப்படியும் நமக்கு கேட்பாங்க. அப்போ நமக்கு திருக்குறள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போனா மட்டும்தான் இதை கரெக்டாக எழுத முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இதுல ஆன்சர் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாருங்க, பிழை திருத்தம் செய்தல். வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இதுவுமே நமக்கு ஒரு செய்யுள்ல இருந்து எடுத்த ஒரு லயன் தான். ஸோ நம்ம செய்யுள் பகுதியும் நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும்போது ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பெய்ததால் மழை பொய்த்ததால் வருந்தி. அப்ப இதை எப்படி எழுதணும்? மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இதை எப்படி மாற்றணும் அப்படின்னா இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது அப்படின்னு மாற்றணும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சரியான தொடரை கண்டறிக. தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சரியான தொடரை கண்டறிக. தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறுகிறார். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்கு முறைப்படுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டு வாக்கியங்களுக்கு இடையே வரும் சரியான இணைப்பு சொல்லை அறிக. ஆக்சுவலி இது இந்த டாபிக்ல வராது. நமக்கு ரெண்டு சொல் கொடுத்துருவாங்க. அதுல எனவே எழுதலாமா, ஆகையால் எழுதலாமா, அல்லது போல அந்த மாதிரி எழுதலாமா, ஆனால் அப்படின்ற சொல்ல சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரி நம்ம கொஷின் கேட்பாங்க. இதில் நமக்கு அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அப்போ இந்த இடத்துல என்ன சேர்க்கணும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த சொற்றொடரை ஃபுல்லாக நாம் ரீட் அவுட் பண்ணணும். அறிவை மிகவும் முக்கியமானது கற்பனை திறன், அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். செகண்ட் பாருங்க, அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க நமக்கு அறிவை பத்தி பேசுறாங்க. அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். எதற்காக கற்பனை திறன் முக்கியமானது அப்படின்றத ரெண்டாவது லைன்ல சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுல நமக்கு ஆப்ஷன் சி ஆகிய ஏனெனில் என்பதை நாம போடணும். ஸோ ரெண்டு தடவைக்கு மூணு தடவை ரீட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கரெக்டான ஆன்சர் நம்ம இதுல ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. ஒருவர் புலவர்களுள் மருதன் இளநாகனார் சங்ககாலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னா மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர் அப்படின்னு நாம மாற்றணும். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான சொற்றொடரினை கண்டறிக. பொதுமக்கள் அந்நிய துணியினை தீயிட்டு எரித்தனர். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். இதை எப்படி மாற்றணும் அப்படின்னா கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, முறையான சொற்றொடரினை கண்டறிக. ஆப்ஷன் பி கரெக்டு. இதை பாருங்க, விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என எண்ணியவர் ஈரா இளங்குமரனார். இது நமக்கு புக்கில் 10th புக்ல இருந்து இது நமக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வேற்றுமை உருபை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்கள் வட்டமாக உட்கார செய்க. இதை நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னா மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க அப்படின்னு மாற்றணும். அதாவது வேற்றுமை உறுப்பை சேர்த்து எழுத சொல்றாங்க. இப்போ மாணவர்கள் அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் குறிக்குது. ஆனால் இந்த சொற்றொடரில் நமக்கு வேற்றுமை உறுப்பானது சேர்த்தா மட்டும்தான் இந்த சொற்றொடரானது முழுமை பெறும். அப்போ இதுல எந்த வேற்றுமை உறுப்பு சேர்க்கணும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பாகிய ஐய சேர்க்கணும். ஸோ மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க, இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, சொற்றொடர்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக.
நேற்று மாலை மழையின் மீது மழை பெய்தது. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். அதாவது இதை நாம எப்படி மாற்றணும் அப்படின்னா, ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. வியநகர் குறைபடா கொழல் கூளுடை கொளக் அப்படின்னா இதை எப்படி மாத்தணும்னு பாருங்க. கொல கொல குறைபடா கூளுடை வியநகர் அப்படின்னு நாம மாத்தணும். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். நெக்ஸ்ட் சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை அப்படின்னு நமக்கு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். அதாவது மழை காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை துணைக்கோடல். இது நமக்கு எதுல வரும்னா திருக்குறள்ல வரும். நெக்ஸ்ட் பாருங்க, சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பற்றற்றான் பற்று விடற்கு பற்றினை பற்றுக அப்பற்றை பற்றுக. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அதாவது இதுல என்ன அப்படின்னா ஒரு ஓர் அப்படின்ற இரண்டு சொற்கள் எங்க பயன்படுத்தணும் அப்படின்றத நாம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த, அதாவது ஒரு சொல்லின் முன்னாடி எங்க ஒரு வரும் அப்படின்னா, இப்போ பாருங்க, மாவட்டத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இந்த மாவட்டத்தில் உள்ள முதல் எழுத்து மாவண்ணா. இது நமக்கு என்ன எழுத்து? உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்து வந்தது அப்படின்னா அந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு அப்படின்றது வரும். எங்கெல்லாம் உயிரெழுத்து வருகின்றதோ அங்கெல்லாம் அந்த எழுத்துக்கு முன்னாடி நமக்கு ஓர் அப்படின்ற சொல் வரணும். இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி அஃது அது, இதுல அஃது என்பது எதில் வரும் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது வரும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது வரும். இந்த ரெண்டு தெரிஞ்சா போதும், இந்த இதுக்கு நாம பிழையற்ற தொடரை கரெக்டாக தேர்ந்தெடுத்துடலாம். இதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இது நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இது வந்து நமக்கு யூனிட் 2லே வரும். நான் இந்த இதில் சேர்க்கறதுனால தான் அந்த இதில் நான் வந்து அதை தெளிவாக சொல்லலை. இதில் நமக்கு ரெண்டே ரெண்டு தான், ஒன்று ஒரு ஓர், இந்த ரெண்டு சொல்லு, அஃது அது, இந்த ரெண்டு சொல்லு. இதில் ஓர் அஃது இந்த ரெண்டுமே உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். அடுத்து ஒரு அது, இந்த ரெண்டுமே உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரும். இந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம கரெக்டாக போட்டுடலாம். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. எல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை. இதுதான் நமக்கு கரெக்டானது. நெக்ஸ்ட் பாருங்க, நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா நமக்கு குறள்ல இருந்து சீர்களை மாற்றி அமைத்து கேட்பாங்க. அதை மாதிரி செய்யுள் பகுதியிலிருந்தும் சீர்களை மாற்றி கேட்பாங்க. ஈஸியாக கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு சொற்றொடர் கொடுத்து ஒழுங்குபடுத்துக அப்படின்றத கேட்டுருவாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். இதுல பாருங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத, கீழ்காணும் தொடர்களில் பிழையான தொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பேருந்து நிறுத்தும் இடத்தில் பள்ளிக்கூடம் இருக்கின்றது. இது நமக்கு கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க, இன்றும் நாம் நம் நாட்டின் பெருவாரியான மக்கள் உள்ளார்களே. இதுவும் நமக்கு சரியான தொடர் தான். ஆனால் நெக்ஸ்ட் பாருங்க, ஆலமரத்தின் இந்த லா வந்து நமக்கு எந்த லா வரணும்? குண்டு லா வரணும். அதே மாதிரி விழுது, இதுல நமக்கு சிறப்பு லு வரணும். அடுத்தது பாருங்க, குரங்கு, இதுல துணைக்கால் ரா வரணும். இந்த மாதிரி நமக்கு எழுத்துக்களை மாத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பிழையான தொடர் என்னது? ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. இதுதான் நமக்கு பிழையான தொடர். அடுத்தது பாருங்க, மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மனம் வைத்தாய் புதுமை மண்ணில் மலர்குள். இதுல நமக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி தான். மண்ணில் புதுமை மலர்க்குள் மனம் வைத்தாய். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருத்துதல் தவறு. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கீழ்காணும் வாக்கியங்களில் சரியான வாக்கியத்தை தேர்ந்து எழுதுக. இதில் ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். கூடும் அன்பினில் கும்பிடுதல் தம் கடன். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பை. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக.
இறப்பு நிகழ்வெதிர்வென்னும் முக்காலமும் திறபட உரைப்பது குறத்தி பாட்டே. இது நமக்கு செய்யுள் பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுவுமே நமக்கு செய்யுள் பகுதியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மாறியுள்ள சொற்களில் முறையானதை எழுதுக. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இது நமக்கு பழமொழியிலிருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். முன்னீள் வழக்கம் மகடுவு ஓடில்லை. இது நமக்கு செய்யுள் பகுதியிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இது நமக்கு தொல்காப்பியத்திலிருந்து கேட்டிருப்பாங்க. ஏன்னா தொல்காப்பியத்துல தான் முன்னீர் என்பது கடலை முன்னீர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். உழைப்பை உயர்வை உணர்த்தும் பெருநாள். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வடமொழியில் ஆதி காவியம் என எண்ணப்படுவது வால்மீகி ராமாயணம். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், தவறான சொற்றொடரை நீக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, உயர்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். நெக்ஸ்ட் ஒன், வா கடவுளே நீ வாருமே. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நாம் பிற மொழியில் உள்ள நூல்களை நன்கு கற்க வேண்டும். இந்த மூன்றுமே கரெக்டான ஒன்று. தவறான சொற்றொடர் லாஸ்ட் ஒன்று, தமிழர்கள் அறிந்தவர் வாழ்வின் இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னா, வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நமக்கு கொடுத்திருந்தா இது சரியானது. ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கு. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நெக்ஸ்ட் சொல் பாருங்க, கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இதெல்லாம் நமக்கு பழமொழியிலிருந்து வருது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பள்ளி என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். இதெல்லாம் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், தவறான சொற்றொடரை நீக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது கரெக்டான ஒன்று தான். பதறிய காரியம் சிதறி போகும், இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கழுதை அறியுமா கற்பூர வாசனை. இந்த பழமொழியும் கரெக்டு. ஆனால் ஆப்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, பக்கம் பார்த்து அக்கம் பேசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கரெக்டான இது என்னன்னா அக்கம் பக்கம் பார்த்து பேசு அப்படின்னு கொடுத்துருக்கணும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தவறான சொற்றொடரை நீக்குக. மணிமேகலை மேற்கொண்டால் துறவு வாழ்க்கை. இதை நமக்கு எப்படி கொடுத்துருக்கணும்? துறவு வாழ்க்கை மணிமேகலை மேற்கொண்டால் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்கணும்.
அதனால ஆப்ஷன் பி தான் தப்பான ஒன்று. ஆனால் ரிமைனிங் 3 ஆப்ஷனும் பாருங்க, நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறினான், இது கரெக்டான சொற்றொடர் தான். சி பாருங்க, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, இது கரெக்டான ஒன்று தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, காலையில் கதிரொளி கேணியில் கொட்டியது, இதுவும் கரெக்டான ஒன்று தான். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். கொலையில் கொடியாரை வேந்தொற்றுதல் பைங்குள் களை கட்டணத்தோடு நேர். இதுவும் நமக்கு என்னதுல இருந்து கேட்டிருக்காங்க? குறள்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ. இதுல ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. விரும்பி படித்தால் வெற்றி பெறுவான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் சொற்றொடரை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குகள்ல ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை என்றார் வள்ளுவர். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ்ல நம்ம பார்த்த கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பிறப்பினால் உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது. இதுவுமே நம்ம ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் ஒன், தாயை கண்ட சேயை போல. இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 8th Tamil புக்கில் பேஜ் நம்பர் 32ல நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான சொற்றொடராக்குக. இது நம்ம ஆல்ரெடி இப்போ பார்த்தது தான். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் கொடுத்துருக்காங்க. இதோட கரெக்டான ஆன்சர் உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும், அதாவது சாரி தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். இதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வென்றவரை, அதாவது பகைவரை வென்றவதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இதுதான் நம்ம கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இதுக்கு சரியான ஆன்சர் உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. இதனுடைய கரெக்டான ஆன்சர் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நமக்கு கொஞ்சம் சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை தேர்வு செய்க. இதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆப்ஷன் டி செகண்ட் கொஸ்டினுக்கு தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்ந்த செம்மல். இதுதான் கரெக்டான ஆன்சர். தேர்டு கொஸ்டின் பாருங்க, ஆசனங்கள் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். இதுதான் தேர்ட் கொஸ்டின் கரெக்டான ஆன்சர். ஃபோர்த் ஒன், யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. ஃபிஃப்த் ஒன்னுக்கு ஆன்சர் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. சிக்ஸ்த் ஒன்னுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா என் கடன் பணி செய்து கிடப்பதே. இதுதான் சிக்ஸ்த் ஒன்னுக்கு ஆன்சர். அடுத்து செவன்த் ஒன் பாருங்க, சான்றோர் என்பவர் பிறருக்கு சான்றாக வாழ்ந்தவர்.
எயித்து ஒன் ஆன்சர் என்ன அப்படின்னா சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணும். இதுதான் கரெக்டான ஆன்சர். நைன்த் ஒன்னுக்கு நல்லவை ஒருபோதும் தீமை தராது. இதுதான் நைன்த் ஒன்னோட கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 10th, மருந்தே ஆயினும் விருந்தோடு ஒன். இதுதான் நமக்கு 10th ஒன்னுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து 11th பாருங்க, இலக்கணம் பாடம் மிகவும் எளிதாய் இருக்கின்றது. இதுதான் 11th கொஷினோட ஆன்சர். நெக்ஸ்ட் 12th கொஷினுக்கு ஆன்சர் பொன்னன் படித்து பட்டம் பெற்றான். இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 13th கொஷினுக்கு மக்கள் இயற்கை வாழ்வை விட்டு செயற்கை வாழ்வை நாடினர். இதுதான் 13th ஒன்னுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 14th question பாருங்க, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இதுதான் 14th கொஷினோட ஆன்சர். நெக்ஸ்ட் 15th கொஷினோட ஆன்சர் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன். இதுதான் 15th கொஷினோட ஆன்சர். இதோட நமக்கு சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல் இந்த டாபிக் வந்து முடியுது. மோரோவர் ஒரு சொற்றொடர் அமைக்கணும்னா முதல்ல எழுவாய் இருக்கணும், கடைசி பயனிலை இருக்கணும், நடுவில் செய்யப்படும் பொருள், அதை தவிர்த்து பிற சொற்களும் இருக்கலாம். இது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது செய்யுள் பகுதியையும் நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக சொற்றொடரை மாற்றி அமைக்கலாம். வேற என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா திருக்குறளில் உள்ள சீர்களை மாற்றி கொடுத்துட்டு, அதாவது சீர்களை மாற்றி கொடுத்துட்டு அதை ஒழுங்குபடுத்துக அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி செய்யுள் பகுதியில் ஏதோ ரெண்டு லைனை மாற்றி கொடுத்துட்டு அதை ஒழுங்குபடுத்துக அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்க. ஸோ நமக்கு செய்யுள் பகுதி பாடப்பகுதியில் உள்ள வாக்கியங்கள் எல்லாமே நம்ம நல்லா ரீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக இதில் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.